நீ மிளகா பொடியை போட்டு தானே வெட்டின, நேருக்கு நேரம் அருவா வச்சு ரெண்டு பேர் வீரம்னா வெட்டி பார்த்துருக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி கருத்துக்களோடு அந்த வீடியோ இருக்குது. இது வந்து புறநகர் பகுதிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் இருக்குது.
அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்களே அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஸோ எந்த ஒரு சமுதாயத்தையும் டைரக்டா சொல்லாம இன்டைரக்டா சொல்லக்கூடிய திரைப்படங்கள் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். அப்படி பார்த்தா திரைப்படங்களும் பேன் பண்ணணும்னு தான் சொல்லணும். அதில் நடித்த நடிகர்கள் மேலேயும் ஆக்ஷன் எடுக்கும்.
ஓடி ஒளிஞ்ச அசிங்கம்னே நானே போய் சரண்டர் ஆகுறேன்.
அப்புறம் எதுக்கு மிளகா பொடி எடுத்து அடிச்ச? நேருக்கு நேரம் நின்றுக்க வேண்டியதானே.
இந்த வீடியோ உடனே டெலீட் பண்ணணும். இந்த ப parithabangal சேனலில் அதை உருவாக்கின அவங்களோட ஆக்டர்ஸு, அவங்க டிராவிட்டு கோபி சுதாகர் மேலே வழக்கு பதிவு செய்யணும். இந்த சேனலை வந்து நிரந்தரமாக தடை பண்ணணும்.
According to Article nineteen one of Indian Constitution, freedom of speech and expression is a fundamental rights. பேச்சுரிமையும் கருத்து கருத்து சுதந்திரமும் இந்தியாவில் வந்து ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிமையா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இதை பத்தியும் கருத்து பேசக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது.
சமுதாயத்தை பர்டிகுலராக பேர் சொல்லாமல் சொன்னால் கூட எங்களுக்கு மனவேதனை அடைஞ்சிருக்காண்டியும் எங்கள் சமுதாயத்துக்கு உண்டான அடையாளங்கள் சொல்லி இந்த மாதிரி மனவேதனை அடைய மாதிரி செஞ்சதுனால வந்து டெஃபர்மேஷன் வழக்கு தொடரும்.
டைரக்டா எந்த சமுதாயத்தையும் அவங்க இல்லை, சமுதாயத்துல நடக்கிற விஷயங்களை பத்தி தான் அந்த வந்து இப்ப பேசுறாங்க தவிர ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து பேரையோ இல்லை வந்து வேற எதுவுமே அவங்க வந்து இண்டிகேட் பண்ண மாதிரி தெரியல. அது இல்லாம இருந்தது அப்படின்னா நடவடிக்கை எடுக்கிற அந்த வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
ஓகே. இதுதான் அந்த புகார் மனு. புகார் மனுவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நான் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு கோட் பண்ணி காமிக்கிறேன். Society Parithabangal கடந்த சில தினங்களா இந்த வீடியோ தான் சோஷியல் மீடியா ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் இருக்குது. Parithabangal யூடியூப் சேனலில் வெளியிடப்பட்ட ஒரு வீடியோ. அதுவும் சமீபத்தில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணின்னு இல்லை, அவங்க பொதுவாகவே நிறைய விஷயத்த அதில் சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ அது பயங்கர பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த வீடியோக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோயம்புத்தூர் கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கு. கொடுத்தவரோட பேர் என்ன அப்படின்னா கார்த்திக் தனுஷ்கோடி. அவரோட பேர் அவர் அட்வொகேட்டுன்னு சொல்லப்படுது. அவரே ஒரு வீடியோ பேசியிருக்கார். நீங்கள் அந்த வீடியோவை பாருங்களேன்.
கார்த்திக் தனுஷ்கோடிங்க, வழக்கறிஞருங்க. இப்போ இந்த parithabangal சேனலில் வந்து Society Paavangal அப்படின்ற அந்த கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலராக வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை இழிவுபடுத்துகிற மாதிரியும் அவங்கள பர்டிகுலராக மென்ஷன் பண்ணுற மாதிரி அந்த வீடியோவில் அந்த கயிறு கட்டுறது, குரு பூஜைக்கு போகிறது அப்படின்ற மாதிரி இருக்குது. அது போக முக்கியமாக வந்து இப்போ இந்த திருநெல்வேலியில் நடந்த கவின் கொலை வழக்கு மையமாக வச்சு இந்த வீடியோ உருவாக்கியிருக்காங்க. அதில் வந்து அந்த கொலைகாரன் வந்து அத்லெட்டிக் அப்படின்ற மாதிரியும் இந்த சமுதாயத்தில் இருக்கவங்க தான் வந்து இதை தூண்டி விடுற மாதிரியும் கட்டமைச்சிருக்காங்க. அதில் வந்து இந்த ரூரலில் இருக்கவங்களாம் வன்முறையை தூண்டக்கூடிய வகையில், இரு சாதிகளுக்கு வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ மிளகா பொடியை போட்டு தானே வெட்டின, நேருக்கு நேரம் அருவா வச்சு ரெண்டு பேர் வீரம்னா வெட்டி பார்த்துருக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி கருத்துக்களோடு அந்த வீடியோ இருக்குது.
ஓடி ஒளிஞ்ச அசிங்கம்னே நானே போய் சரண்டர் ஆகுறேன்.
அப்புறம் எதுக்கு மிளகா பொடி எடுத்து அடிச்ச? நேருக்கு நேரம் நின்றுக்க வேண்டியதானே.
இது வந்து புறநகர் பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் இருக்கும். இது வந்து நிறைய கல்வியறிவு இல்லாத மக்களுக்கு இடையில வந்து அந்த புரிதல் இருக்காது. எல்லாருமே இந்த வழக்கை வந்து வழக்காக தான் பார்ப்பாங்க, கடந்து போயிடுவாங்க. ஆனால் இவங்க அதை கான்செப்டாக எடுத்து அதை ஒரு மையக்கரு மாதிரி பண்ணும்போது வந்து இது பெரிய லெவலில் வன்முறையை வெடிக்கும். அது உடனே அந்த அதுக்கு வந்து ஒரு தீர்வு காணணும், அந்த வீடியோ உடனே டெலீட் பண்ணணும் அப்படின்றக்காண்டி தான் கமிஷனர் போய் கொடுத்துருக்கோம். எங்களோட கோரிக்கையில் வந்து இந்த வீடியோ உடனே டெலீட் பண்ணணும். இந்த ப parithabangal சேனலில் அதை உருவாக்கின அவங்களோட ஆக்டர்ஸு, அவங்க டிராவிட்டு, கோபி சுதாகர் மேலே வழக்கு பதிவு செய்யணும், இந்த சேனலை வந்து நிரந்தரமாக தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்கோம்.
அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறீங்கன்னா புகார் நடவடிக்கை.
இந்த அடுத்த கட்டமாக இந்த புகாரில் வந்து நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நீதிமன்றத்தை நாடுவோம். இந்த அது போக எங்கள் சமுதாயத்தை பர்டிகுலராக பேர் சொல்லாமல் சொன்னால் கூட எங்களுக்கு மனவேதனை அடைஞ்சிருக்காண்டியும் எங்கள் சமுதாயத்துக்கு உண்டான அடையாளங்கள் சொல்லி இந்த மாதிரி மனவேதனை அடைய மாதிரி செஞ்சதுனால வந்து டெஃபர்மேஷன் வழக்கு சொல்கிறோம்.
ஸோ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி இந்த புகார் மனு மீது நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம். அது மட்டும் இல்லாமல் மனதளவில் பாதிக்கப்பட்டதுனால நாங்கள் வந்து டிஃபமேஷன் கேஸ் போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இது ரிலேட்டடாக சைபர் கிரைம் அட்வொகேட் கார்த்திகேயன்ட்டுமே நம்ம விளக்கம் கேட்டிருந்தோம். அந்த மாதிரி ஒரு வீடியோ வச்சு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்றதுல விளக்கம் கேட்டிருந்தோம். அவர் என்ன சொன்னார் அப்படின்றத கேளுங்க. ஸோ அந்த புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க முடியுமா சார்?
ம் ம் சரி, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் யார் வேணால் யார் மேலே வேணாலும் புகார் கொடுக்கலாங்க, அதில் எந்த தப்புமே கிடையாது. பட் அந்த புகாரில் முகாந்திரம் இருக்கா இல்லையா அப்படின்றது அது ஆய்வாளர் முடிவு பண்ணுவார். ஸோ முகாந்திரம் இருந்தால் ஃபர்தராக வந்து அதை எப்படி விசாரிக்கணுமோ அந்த விசாரணைக்கு போகும்.
ஓகே,
முகாந்திரம் இல்லை அப்படின்னா அந்த கேஸ் அங்கேயே ட்ராப் ஆகிடும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து அதை இன்வெஸ்டிகேஷன் எடுத்துகிட்டு போகிறதா இல்லையா. ஜஸ்ட் ஒருத்தர் புகார் கொடுக்குறது அப்படின்றதுனாலே அது தப்பான, அதாவது யார் மேலே புகார் கொடுக்குறாரோ அவங்க தப்பானவங்க இல்லை அவங்க பண்ணுற செயல்கள் தப்பான செயல்னு நம்ம முடிவு எடுக்க முடியாது. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேபி வந்து ஒரு சமுதாயம்னு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது வந்து டைரக்டாக எந்த சமுதாயத்தையும் அவங்க கொடுக்கல. சமுதாயத்தில் நடக்கிற விஷயங்களை பற்றி தான் அந்த வந்து இப்போ பேசுகிறாங்க தவிர ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அவங்க வந்து பேரையோ இல்லை வந்து வேற எதுவுமே அவங்க வந்து இண்டிகேட் பண்ண மாதிரி தெரியல. ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலாம்.
சரிங்க சார்.
இல்லை தனிப்பட்ட நபரை தாக்குதல் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட அதுக்கும் ஆக்ஷன் எடுக்கலாம். அதுக்கு நம்ம டெஃபமேஷன் கேஸ் இருக்குது, நம்ம கோர்ட்டுக்கு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போகலாம், அவங்க மேலே மான நஷ்டஈடு வழக்கு போடலாம், அங்கே காம்பன்சேஷன் கேட்கலாம், எல்லாமே பண்ணலாம்.
ஓகே, இப்போ இந்த வீடியோ மூலமா அவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு எடுத்துக்கலாமா சார்?
நடக்கு அதாவது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அது கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக நான் பார்க்கல. கம்ப்ளீட்டாக அந்த வீடியோ பார்த்தோம் அப்படின்னா அதில் முகாந்திரம் இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். அதாவது குறிப்பிட்டு யாரோ ஒரு நபரையோ இல்லை ஒரு சமுதாயத்தையோ இல்லை ஒரு ச ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதியோ ஏதோ ஒன்று சொல்லி தாக்கி பேசியிருந்தாங்க, அது டைரெக்டாகவே வெளியில தெரிஞ்சிருந்தது அப்படின்னா அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது இல்லாமல் இருந்தது அப்படின்னா நடவடிக்கை எடுக்கிற வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
ஓகே
இன்னொன்று என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, according to article nineteen one of Indian constitution, freedom of speech and expression is a fundamental rights.
Okay
பேச்சுரிமையும் கருத்து கருத்து சுதந்திரமும் இந்தியாவில் வந்து ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிமையாக இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இதை பற்றியும் கருத்து பேசக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது.
ஓகே.
ஸோ சமுதாயத்தில் நடக்கிற விஷயத்தை பற்றி எல்லாருக்கும் கருத்து சொல்றதுக்கு அவங்களுக்கான உரிமை இருக்கு. பட் அந்த கருத்து சொல்றதுக்கும் அது வந்து ஒரு அவதூறான பேச்சா மாறுறதுக்கும் ஒரு சிறு துளி தான் வித்தியாசம் இருக்கு. அந்த லைனை மாறாம இருந்தாங்க அப்படின்னா எல்லாருமே சேஃபா கருத்து சொல்றதுக்கான உரிமை எல்லாருக்குமே இருக்கு.
இப்போ இந்த வீடியோல அவங்க வந்து எந்த சமுதாயத்தோட பேரையோ இல்ல யாரோட நீங்க குறிப்பிட்ட மாதிரி தனிப்பட்ட நபர்களோட பேர் எதுவுமே குறிப்பிடல, ஜென்ரலைஸ் பண்ணி தான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தாங்க.
ம்
அதுவும் இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை தான் அவங்க காட்டியிருந்தாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது அவங்க மேல நம்ம வந்து இது ஒரு தப்பான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லிட முடியாது இல்ல சார்?
ம் ம் அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்களே அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஸோ எந்த ஒரு சமுதாயத்தையும் டைரக்டாக சொல்லாமல் இன்டைரக்டாக சொல்லக்கூடிய திரைப்படங்கள் நிறைய நம்ம பார்த்துருக்கோம்.
ஓகே
அப்படி பார்த்தா திரைப்படங்களும் பேன் பண்ணணும்னு தான் சொல்லணும். அதில் நடித்த நடிகர்கள் மேலேயும் ஆக்ஷன் எடுக்கணும். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தாங்க.
ஓகே ஓகே அப்ப முழுமையா இப்ப இந்த வீடியோ வச்சு நடவடிக்கை எடுக்கிறதுன்றது ரொம்ப வாய்ப்புகள் குறைவுன்னு எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பாங்க, வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குங்க.
ஓகே ஓகே நன்றி சார். நன்றி சார்.
நன்றி நன்றி.
இதுதான் அந்த புகார் மனு. புகார் மனுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நான் ஃபுல்லாவே நான் உங்களுக்கு கோட் பண்ணி காமிக்கிறேன். சமீபத்தில் இரண்டு குடும்பங்களுக்கு இடையில் கொலை சம்பந்தமாக ஏற்பட்ட பிரச்சனையை கொண்டு தமிழகத்தில் பெரும்பான்மையாக இருக்கும் ஒரு சமூகத்தோட பெயரை குறிப்பிட்டு அந்த சமூகத்தை ஒரு சமூகத்திற்கு எதிரான சமூகமாக இருப்பதாக திட்டமிட்டு சித்தரிக்கப்பட்டுள்ளது. அதுல மிளகாய் பொடி தூவி விட்டு வெட்டுவது வீரம் அல்ல அப்படின்னும், அருவாளை அவனிடம் கொடுத்து இரண்டு பேரும் சண்டை போட்டுக் கொள்ள வேண்டியதுதானே அப்படின்னும் வார்த்தைகள் மூலம் வன்முறையை தூண்டும், சமூக மோதலை உருவாக்கும் மற்றும் நையாண்டி செய்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினை இழிவுபடுத்தும் வகையில் கருத்துக்கள் பரப்பப்பட்டிருக்கு. திட்டமிட்டு குறிப்பிட்ட சமூகத்தை அவமரியாதை செய்யும் நோக்கத்திலும் உள்ளன. எனவே இந்த வீடியோ பரவலால் உணர்வுகளை காயப்படுத்துவதோடு இரு சமுதாயங்களுக்கு இடையே பகைமை வளர்த்து பொது அமைதிக்கு பாதிக்கும் Society Paavangal வீடியோவை உடனடியாக அகற்றும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சமூக அமைதிக்கு பங்கம் அளிக்கும் வகையில் செயல்படும் parithabangal யூடியூப் சேனலை நிரந்தரமாக தடை செய்ய வேண்டும். gopi sudhakar, Dravid ஆகியோருக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து வழக்கு பதிவு செய்து உரிய விசாரணை நடத்த வேண்டும். இனிமேலும் இது போன்ற சமூக விரோத செயல்கள் நடைபெறாமல் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஸோ இதுதான் புகார் மனுல கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரிலேட்டடா எதுவும் நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.